தமிழக அரசின் 2025-26 நிதியாண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் அமைச்சர் MRK Panneerselvam இன்று தாக்கல் செய்தார். வேளாண் துறையுடன் கால்நடைத்துறை, மீன்வளத்துறைக்கான நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அறிவிப்புகளை அவர் வெளியிடுகிறார். வேளாண் பட்ஜெட் தாக்கலையொட்டி MRK Panneerselvam உட்பட அமைச்சர்கள், MLAக்கள் அனைவரும் பச்சை துண்டு அணிந்து பேரவைக்கு வந்துள்ளனர். முன்னதாக சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் அமைச்சர் MRK Panneerselvam மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருக்குறள், புறநானூறு கூறி தனது பட்ஜெட் உரையை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தொடங்கினார். முதலில் பல்வேறு அரசுகளை தமது குடை நிழலின் கீழ் கொண்டு வரும் திறமை பெற்றவர்கள் உழவர்கள் என்ற பொருளிலான திருக்குறளை எடுத்துரைத்தார். தொடர்ந்து உழவர்கள் அனைத்து மக்களையும் பாதுகாப்பார்கள் என்பது புறநானூறு கூறும் சொல் என்று கூறி அமைச்சர் பன்னீர்செல்வம் தனது உரையை தொடங்கினார். வேளாண் பெருமக்களான விவசாயிகள் மிடுக்குடன் நடைபோடும் வகையில் புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். தனது பட்ஜெட் உரையில் விவசாயிகளுக்கு 1.81 லட்சம் மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. 57,000 விவசாயிகளுக்கு 510 கோடி ரூபாயில் மானிய விலையில் வேளாண் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு 1631 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். குரூப் 1 முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC வெளியிட்டுள்ளது. முதன்மை தேர்வு எழுதிய 1888 பேரில் 190 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நேர்முக தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கும் என்றும் அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. டாஸ்மாக் ஊழலுக்கு காரணமான மதுவிலக்குத்துறை அமைச்சரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மதுவை விற்பனை செய்வதோடு அதிலும் ஆட்சியாளர்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து சொத்துக்களை குவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். மேலும் டாஸ்மாக் ஊழலில் கிடைத்த பணத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்தது தொடர்பான குற்றச்சாட்டுகளை அமலாக்கத்துறை விசாரித்து வரும் நிலையில் மூல குற்றச்சாட்டுகள் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் CBI விசாரணைக்கு தமிழக அரசு உடனே மாற்ற வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் தலைமை எழுத்தராக பணிபுரிந்து வந்த ஞானப்பிரகாஷ் பல்வேறு வழக்குகளில் கைப்பற்றப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்ட உத்தரவிடப்பட்ட தொகைகள், காவல் நிலைய குற்ற வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட தொகைகள், அபராத தொகை என மொத்தம் 3.39 லட்சம் ரூபாயை கையாடல் செய்தது ஆண்டு தணிக்கையில் தெரிய வந்தது. இதையடுத்து ஞானப்பிரகாஷ் மீது நடவடிக்கை எடுக்கும்படி சத்தியமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சத்தியமங்கலம் போலீசார் ஞானப்பிரகாஷை கைது செய்து சத்தியமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.
கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தை முன்னிட்டு நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது. இதையொட்டி திருச்சிலுவை ஊர்வலமானது பேராலய மேல் கோவிலிலிருந்து பழைய மாதா கோவில் வரை நடைபெற்றது. இதேபோல் கீச்சாங்குப்பம் கன்னி கோவிலில் திருவிழா காப்பு கட்டுதலுடன் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்ச்சியான கடலில் பிரம்மாண்ட தீச்சட்டி விடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு கடல் கன்னிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மலைக்கோவில் என்று அழைக்கப்படும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மாத தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகள் தினம்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழாவில் மரகதாம்பாள் தாயார் உடனுறை சந்திரசூடேஸ்வரர் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சர் ஆட்சியர் பிரியங்கா ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து திருவிழாவை தொடங்கி வைத்தனர். தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் தேசிய மீன்வள மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து இந்திய மீன்வள அறிவியல் மாணவர்களுக்கான புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் மாநாடு சென்னை மாதவரம் பால் பண்ணை வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டின் துவக்க விழாவில் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் நா ஃபெலிக்ஸ் குத்துவிளக்கேற்றி மாநாட்டினை துவக்கி வைத்தார். இதில் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்திய மீன்வளத்தை உலக அளவில் உயர்த்த மீன்வள அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்கள் தங்கள் தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கால்நடை வளர்ப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலாளர் சுப்பையன் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.